என்னடா யோசிக்கிற? அவங்கள மாதிரியான சர்வீஸ் அண்ட் அப்ரோச்சை நீ பார்த்துருக்கவே முடியாது.
3 வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்துருக்கல, இப்போ என்ன பார்க்குறல்ல, how confident I am because I have taken a right decision.
எக்கனாமிக்கல்டா, Insurance கூட கிளைம் பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூர் பேபிஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள் வரைக்கும் விசிட் பண்ணுற ஒரு இடம்.
அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாத.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. 30 years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.
கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அர்த்தமுள்ள வாழ்வு என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த வாரம் நாம் ஆண்டவர் மனிதனுக்கு எப்படி உயிரை கொடுத்தார், எப்படி ஆத்துமாவையும் சரீரத்தையும் இணைத்தார், அந்த ஆத்துமா எப்படி ஆண்டவரிடத்தில் திரும்ப போகிறது என்பதை குறித்தெல்லாம் சிந்தித்தோம். இந்த வாரம் நாம் சிந்திக்க இருப்பது இரத்தத்தின் முக்கியத்துவத்தை குறித்து சிந்திக்க இருக்கிறோம். மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது என்று லேவியராகமம் 17வது அதிகாரம் 11வது வசனத்திலே ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதனால்தான் அதை நமக்கு ஒரு பாவ நிவர்த்திக்காக அதை கொடுத்திருக்கிறார். அந்த இரத்தத்தின் மூலமாக நாம் அடையும் நன்மைகளை குறித்து இந்த வாரத்திலே நாம் தியானிப்போம். விஞ்ஞான ரீதியாக இரத்தத்திலே என்ன இருக்கிறது, இந்த இரத்தத்தின் மூலமாக நம்முடைய உடல் உறுப்புகள் எப்படி செயல்படுகின்றன என்றெல்லாம் நாம் சிந்திக்கலாம். லேவியராகமம் 17வது அதிகாரம் 11வது வசனத்தில் ஆண்டவர் இப்படியாக நமக்கு தெரிவித்திருக்கிறார். மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது, நான் அதை உங்களுக்கு பலிபீடத்தின் மேல் உங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கு கட்டளையிட்டேன். ஆத்துமாவிற்காக பாவ நிவர்த்தி செய்கிறது இரத்தமே. இரத்தத்தின் மூலமாகத்தான் நமக்கு ஆண்டவர் பாவ நிவாரணத்தை அனுமதிக்கிறார். அதை குறித்து நாம் வருகிற வாரங்களிலே ஆழ்ந்து தியானிப்போம். இயேசுநாதரின் இரத்தம் சிந்துதலினாலே தான் நாம் நம்முடைய பாவங்களை மன்னிக்க ஏதுவாகிறது. இன்று விஞ்ஞான ரீதியாக இரத்தத்தின் பயன் என்ன என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். ஒருவருக்கு உயிர் இருக்கிறதா இல்லையா என்று பார்க்கும்போது, ஒரு விபத்திலோ அல்லது ஆழ்ந்த நித்திரையிலோ இருக்கும்போது அவருக்கு உயிர் இருக்கிறதா இல்லையா என்று பரிசோதித்து பாருங்கள் என்று சொல்லும்போது மருத்துவர்கள் நாடி பிடித்து பார்க்கிறார்கள். ஏனென்றால் இரத்த ஓட்டம் இல்லை என்றால் உயிர் இல்லை என்று அர்த்தம். ஏனென்றால் இரத்த ஓட்டம் நிற்கும்போது உடலுக்கு தேவையான அந்த ஆக்சிஜன் மற்றும் பொருட்கள் எல்லாம் போய் சேராது. அதனால் அவயவங்கள் செயலிழக்கத் தொடங்குகின்றன. இரத்தத்தினால் உடலுக்கு என்ன பயன் என்று நாம் பார்க்கும்போது, இரத்தம் உடலின் அனைத்து பகுதிகளுக்கும் ஆக்சிஜன் மற்றும் ஊட்ட சத்துக்களை கொண்டு செல்கிறது. இதனால் அவை தொடர்ந்து செயல்பட முடியும். இரத்தம் கார்பன் டை ஆக்சைடு மற்றும் கழிவுப் பொருட்களை நுரையீரல் மற்றும் சிறுநீரகம் மற்றும் செரிமான அமைப்புக்கு எடுத்து சென்று உடலில் இருந்து அகற்றும். இரத்தம் தொற்று நோய்களை எதிர்த்து போராடுகிறது. மேலும் உடல் முழுவதும் ஹார்மோன்களை கொண்டு செல்லுகிறது. எத்தனை தன்மைகளை இரத்தம் செய்கிறது என்று பாருங்கள். ஒவ்வொரு அவயவங்களும் இயங்க வேண்டுமென்றால் அதற்கு ஆக்சிஜன் தேவை. அந்த ஆக்சிஜனை உடலுக்கு எல்லா அவயவங்களுக்கும் கொண்டு செல்வது இரத்தம். கழிவுப் பொருட்களை அகற்றுவதும் இரத்தம். அது நுரையீரல் மற்றும் சிறுநீரகங்கள் மூலமாக கழிவுப் பொருட்களை எடுத்து வெளியே எடுத்து போடுகிறது. ஆக்சிஜனை கொடுக்கிறது, கரிமல வாயுவை வெளியே எடுக்கிறது. இவற்றையெல்லாம் இரத்தத்தின் மூலமாக கர்த்தர் நமக்கு செயல்படுத்துகிறார். தொற்று நோயை அகற்றும் வெள்ளை அணுக்கள் தொற்று நோயை எதிர்த்து போராடி நமக்கு ஒரு வியாதி வரவிடாமல் அது தடுத்து காக்கும். அதே போல பிளட் கிளாட்டிங், உறையும், இரத்தம் உறைந்து விட்டது என்று சொல்லுவார்கள். நமக்கு ஒரு விபத்தோ அல்லது ஒரு காயமோ பட்டால் அந்த இடத்திலிருந்து இரத்தம் வழிந்து கொண்டே இருக்கும். கர்த்தர் அந்த இரத்தத்திற்கு ஒரு நல்ல ஒரு தன்மையை கொடுத்திருக்கிறார். அந்த தன்மையின் மூலமாக அந்த இரத்தம் கட்டியாகும் போது, உறையும் போது மேலும் இரத்த கசிவை அவர் நிறுத்துகிறார். இவற்றையெல்லாம் செய்வதற்கு வேண்டிய கூறு பொருட்களை ஆண்டவர் இரத்தத்தில் தாமே வைத்திருக்கிறார். இதனால் இரத்தம் நமக்கு மிகவும் இன்றியமையாதது. அந்த இரத்த ஓட்டத்தை நடத்தக்கூடிய ஒரு பெரிய உறுப்பு நம்முடைய இருதயம். இருதயம் இயங்குவதனாலே தான் இரத்த ஓட்டம் உடல் முழுவதற்கும் அது பாய்த்து கொண்டிருக்கிறது.
அது ஒரு பம்ப் மாதிரி, அது இயங்கிக் கொண்டிருப்பதினாலே தான் நமக்கு இரத்த ஓட்டம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது நின்று விட்டால் இரத்த ஓட்டம் நின்று போகும், நம் உயிரும் நம் உடலை விட்டு பிரிந்து போகும். நான் ஒரு இன்ஜினியர். நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு பொருளை இயங்குவதற்காக வைத்தால் அதற்கு ஒரு மாற்று பொருளையும் வைப்போம். அதை இங்கிலீஷிலே ஒன்று ஒர்க்கிங், ஒன் ஸ்டாண்ட் பை என்று சொல்லுவோம். இந்த ஒர்க்கிங் பம்ப் நின்று போய்விட்டால் ஸ்டாண்ட் பை பம்ப், அதற்காக பதிலாக வைத்த பம்பை இயங்க வைப்போம். ஏனென்றால் அந்த ஓட்டம் தடைப்படக்கூடாது என்ற ஒரு காரணத்திற்காக. ஆனால் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருப்பது ஒரே ஒரு ஒர்க்கிங் பம்ப், இந்த இருதயத்தை கொடுத்திருக்கிறார், ஸ்டாண்ட் பை கொடுக்கவில்லை. ஆனாலும் அந்த இதய நாறுகளை அவர் பலப்படுத்தி நாம் உயிரோடு இருக்கும் காலமெல்லாம் அதை இயக்கி கொண்டிருக்கிறார். நான் எழுந்து நடக்க வேண்டுமென்றால், ஏதாவது ஒரு செய்கை செய்ய வேண்டால் நான் ஏதாவது செய்ய வேண்டும். ஆனால் இருதயத்தை இயங்க வைப்பது என்னால் கூடாத காரியம். அதை ஆண்டவர் தாமே நமக்காக செய்து கொண்டிருப்பதினால் அந்த இருதயம் ஓடிக்கொண்டிருக்கிறது. நமக்கு வேண்டிய போஷாக்குகள் எல்லா உறுப்புகளும் சந்தித்து கொண்டிருக்கின்றன. அதனால் நாம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆதலால் இருதயத்துக்கு தீயவைகளை விளைவிக்கும் எந்த ஒரு பதார்த்தத்தையும், கொழுப்புள்ள பதார்த்தங்கள், இவற்றையெல்லாம் நாம் தவிர்க்க வேண்டும். எப்படி நம்முடைய இருதயத்தை பேண வேண்டும்? உணவு மூலமாக, எக்ஸசைஸ் செய்வதன் மூலமாக, இவற்றையெல்லாம் நாம் செய்வதன் மூலமாக இறைவன் நமக்கு கொடுத்த உறுப்புகளை நாம் பேணி காத்து கொள்ள முடியும். நம்முடைய எல்லா உறுப்புகளையும் இயங்க வைப்பது நம்முடைய மூளை. இந்த மூளையின் ஒரு இயக்கத்தால் தான் நம்மால் பல உறுப்புகளை நம்மால் இயக்க முடிகிறது. இன்று என்னுடைய கையிலே இந்த பைபிளை பிடிக்க வேண்டும் என்றால் மூளை அதற்கு ஒரு கட்டளையிடும், என்னுடைய விரல்கள் செயல்படும், இதை நான் எடுக்க முடியும். ஆனால் அந்த மூளைக்கும் ரத்தம் தேவை. இல்லை என்றால் மூளை இயங்காது. எப்படி ஆண்டவர் ஒன்றோடு ஒன்று பிணைத்து வைத்திருக்கிறார் என்று பாருங்கள். அந்த மூளைக்கு வேண்டிய இரத்தத்தை இருதயம் பம்ப் செய்ய வேண்டும். இருதய இரத்த ஓட்டம் அங்கு மூளைக்கு இருந்தால்தான் அது இயங்கும். அதற்காக அப்படி ஒரு இதை செய்திருக்கிறார்.
இத்தனை விஞ்ஞான வளர்ச்சியின் பிறகும் இரத்தத்திற்கு ஒரு மாற்று இரத்தம் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தார்களா என்றால் இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. இதிலிருந்து கர்த்தர் எவ்வளவு அருமையான ஒரு பொருளை நமக்கு இயற்கையாக கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். செயற்கை இரத்தம் இன்னும் முழுவதுமாக மனிதனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதற்கு மாறாக நாம் இயல்பான இரத்தத்தையே நாம் வாஞ்சிக்கிறோம். ஆக்சிடென்ட் நடைபெற்றாலோ அல்லது இருதய அறுவை சிகிச்சை மற்றும் பல காரணங்களுக்காக இரத்தம் தேவைப்படும் போது மற்ற மனிதர்களிடத்திலிருந்து தான் பிளட் டொனேஷன், இரத்த தானம் நாம் வாஞ்சிக்கிறோம். அந்த இரத்த தானம் மிருகங்களுடைய இரத்தத்தை நமக்கு கொடுக்க முடியாது, மனிதனுடைய இரத்தத்தையே கொடுக்க முடியாது. ஏனென்றால் மனிதனுடைய இரத்தத்திலே கூட அத்தனை பல பாகுபாடுகள் இருக்கின்றன. அவைகள் என்னவென்றால் 36 விதமான பிளட் குரூப்ஸ் இருக்கிறது என்று விஞ்ஞானிகள் சொல்லியிருக்கிறார்கள். அவையாவன A positive, A negative, B positive, B negative, AB positive, AB negative, O positive, O negative. இப்படியாக எத்தனையோ விதமான இரத்த கூறுகளாக பிரித்திருக்கிறார்கள். ஓ பாசிட்டிவ், நான் ஓ பாசிட்டிவ் இரத்த இனத்தை சேர்ந்தவன். எனக்கு ஒருத்தர் இரத்த தானம் செய்ய விரும்பினால் அது ஓ பாசிட்டிவ் இருக்கிறவருடைய இரத்தத்தை தான் எனக்கு கொடுக்க முடியும். இன்று அதுவும் இல்லாமல் மனிதனுடைய கீழ்ப்படியாமை நிமித்தம் எய்ட்ஸ் என்றெல்லாம் வந்திருக்கிறது. அவையெல்லாம் இல்லாத இரத்தமாக இருக்க வேண்டும். இவற்றையெல்லாம் இந்த இரத்தத்தை பரிசோதித்து அது இல்லாத இரத்தமாக கொடுப்பார்கள். இதிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்கிறோம் என்றால், மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது. அதை கடவுள் நமக்கு உயிருக்காக கொடுத்திருக்கிறார். நாம் உயிரோடு இருக்க வேண்டும் என்றால் இரத்த ஓட்டம் அவசியம், இரத்தத்தின் தன்மை அவசியம், இரத்தத்தில் உள்ள புறச்சத்துக்கள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவைதான் நமக்கு ஆக்சிஜனை கொடுத்து கரிமல வாயுவை எடுத்து இந்த ஊட்டச்சத்துக்களை உடல் முழுவதும் ஏற்றி கொண்டு செல்லுகிறது.
அதே இரத்தத்தை ஆண்டவர் நமக்கு பாவ நிவாரண பலியாகவும் ஏற்படுத்தியுள்ளார். அதை நாம் வருகிற வாரங்களிலே பார்ப்போம். இந்த வாரத்திலே நாம் பார்த்தது இரத்தத்தினுடைய முக்கியத்துவம், அதன் ஓட்டத்தினால் நமக்கு ஏற்படும் நன்மைகள். இந்த வீடியோவின் இதர பகுதிகளை நீங்கள் காண வேண்டுமென்றால் யூடியூபிலே MM Narendranath என்கிற விலாசத்திலும் www.divinetruth.asia என்கிற இணையதளத்திலும் நீங்கள் காணலாம். நன்றி, வணக்கம்.
Children, copy this from the board.
என்னடி ஆச்சு? ஏய் எழுது. நான் எங்கள் அப்பா கிட்ட கேட்டு அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாதடி.
பாப்பாக்கு செக்கப் பண்ண போலாமா?
All eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி. என்னடா யோசிக்கிற? அவங்கள மாதிரியான சர்வீஸ் அண்ட் அப்ரோச்சை நீ பார்த்துருக்கவே முடியாது.
3 வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்துருக்கல, இப்போ என்ன பார்க்குறல்ல, how confident I am because I have taken a right decision.
எக்கனாமிக்கல்டா, Insurance கூட கிளைம் பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூர் பேபிஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள் வரைக்கும் விசிட் பண்ணுற ஒரு இடம்.
அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாதடி.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. 30 years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.